அம்பலமான நீ திருடவில்லை என்பதற்கு உங்கள் காட்சிகள் இந்த சபைக்கு எப்படி வருவார்கள் சம்பத்தனை காப்பாற்ற மாட்டான ஏனே அழைத்தால் இறைவன் வருவான் அழைத்தால் பரமன் வருவான் நல்லவன் அழைத்தால் நல்லவன் வருவான் இவன் அழைத்தால் அவன் வருவான் அவன் வருவான் அந்த சிவன் வருவான் மனைவியின் கரம் பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்து கொடுப்பதில் உமக்கு என்ன சங்கடம் தலனமில்லாத உங்கள் உள்ளத்தாலும் சத்தியம் தவறாத ஒரு பக்தியாக எமது சோதனைகளில் வென்றுவிட்டு எம்மோடு வாழ்ந்திருக்கின்றன